எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான சிக்கல் தான், எவ்வளோ சிக்கனமாக இந்த மின்சார உபகரணங்களை பாவிச்சாலும் எங்களுடைய மின்சார கட்டணங்கள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படின்றது. இப்படி மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இதுதான் அப்படின்னு வந்து இலங்கையின் நிலையான எரிசக்தி ஆணையத்தின் பணிப்பாளர் ஹர்ஷ விக்ரமசிங்க வந்து ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யாதீங்க அப்படின்னு வந்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திறனற்ற வீட்டு உபயோக பொருட்களை வந்து நீங்கள் பயன்படுத்துறது காரணமாக தான் உங்களுடைய மின்சார கட்டணங்கள் வந்து அதிகரிக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது 10 வருடங்களுக்கும் பழமையான குளிர்சாதன பெட்டிகளை வந்து நாங்கள் வந்து பயன்படுத்துறது, காலாவதியான குளிரூட்டிகளை வந்து பயன்படுத்துறது வந்து மின்சார கட்டணத்தை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்படியான திறனற்ற வீட்டு உபயோகங்களை பயன்படுத்தும் போது அவற்றிற்கு 100 அலகுகள் வந்து மாதத்திற்கு தேவைப்படும், இல்லைன்னா அதற்கு மேலேயும் அலகுகள் வந்து தேவைப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மேல் மாகாணத்தில் மட்டும் 1/3 குளிர்சாதன பெட்டிகள் பயன்படுத்துவதற்கு தகுதியற்றவை அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில 10 வருடத்துக்கு ஒருக்கா குளிர்சாதன பெட்டிகளையோ குளிரூட்டிகளையோ மக்கள் மாற்றிக்கொண்டே இருக்கிறதுக்கான வசதிகள் பெரும்பாலானவர்களோட வீட்டில் இருக்காது. இந்த நிலையில குறைந்த செயல்திறன் கொண்ட சாதனங்களின் இறக்குமதியை கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கையை அரசாங்கம் இப்ப எடுத்திருக்கிறதாகவும் அவர் கூறியிருக்கிறாரு.